அன்பு நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போ அப்படியே நாங்கள் எங்களோட ஸ்ட்ரீட்டில் வாக்கிங் போயிட்டுருக்குறோம். ஸோ அந்த மூமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கும் நாங்கள் காமிக்கலான்னு ஒரு எண்ணத்தில் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே நிறைய பேர் அவங்களோட செல்ல பிராணியான நாயோட வாக்கிங் போவாங்க. அப்போ அதோட பூப்பு எல்லாமே வந்து அவங்க அங்கங்கே போட்டு போக முடியாது. ஸோ இதில் ஒரு கேரி பேக் இருக்கும். இந்த கேரி பேக்கை வந்து அவங்க எடுத்துகிட்டு அதை எடுத்து இங்கே வந்து டிஸ்போஸ் பண்ணிடணும். இது வந்து காமன் ரூல் அமெரிக்காவில். அமெரிக்காவில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறையா கண்ட்ரீஸில் வந்து இது வந்து காமன் ரூல் தான். சூரியன் மறையுது, செக்க சிவந்த வானம் மேற்கு நோக்கி சூரியன் மறையுது. நாங்கள் கிழக்கு நோக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வின்டர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நிறைய பேர் வாக்கிங் அண்ட் ரன்னிங்லாம் வரமாட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே அவங்களோட ஆக்டிவிட்டீஸை முடிச்சிருப்பாங்க. இங்கே உள்ள வர கார்கள் எல்லாமே அவங்களோட கம்யூனிட்டி நோக்கி போயிட்டுருக்குறாங்க, மீன் அவங்களோட வீட்டை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. இது வந்து வாக்கிங் பிளாட்ஃபார்ம், அந்த ரெண்டுமே வந்து ரோடு. ஸோ வாக்கிங் பிளாட்ஃபார்முக்கு left side and right side வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புல்லெல்லாம் நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு அழகு செடி. இது பார்க்க ஒரு ப்ளூபெர்ரி செடி மாதிரி இருக்குது. ஆனால் ப்ளூபெர்ரி கிடையாது, அது இதோடவும் பெருசாக இருக்கும். ஒரு அழகு செடி தான். அதில் ஏதோ ஒரு சின்ன சின்னதாக காய்கள்லாம் விளைஞ்சு நிற்குது. பட் இதை சாப்பிடக்கூடாது.
இந்த மாலை நேரத்தில் நமக்கு பிடிச்சவங்களோட அப்படியே கை கோத்து ஒரு அழகான ஒரு நடையை நடக்கும்போது நம்ம மனசில் அப்படியே ஒரு சந்தோஷம் வரும். ஸோ நீங்களும் வந்து உங்களோட உறவுகள் கூட, உறவுகள் இந்த சென்ஸ் உங்களோட மனைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யார் கூட வேணாலும் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங் போயிட்டு அப்படியே வாக்கிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கப் காஃபி இல்லைன்னா டீ குடிச்சிட்டு உங்களோட நினைவுகள் எல்லாமே வந்து மலர வைங்க. வாழ்க்கையோட தருணங்களை சேகரித்து வைங்க. இங்கே மணி வந்து மாலை 6:30. இது எல்லாமே இலையுதிர் காலத்தை நோக்கி போயிட்டுருக்குது. இந்த இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுத்து விழுற ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா ஒரு 15 டேஸ் இல்லைன்னா 20 டேஸில் கண்டிப்பாக வந்து இந்த இலைகள் எல்லாமே உதிர்ந்துடும். இது ஆக்சுவலாக பழம் கிடையாது, ஒரு காய் தான். இது ஐசேஜ் அப்படின்னு ஒரு படம் உண்டு. அது தமிழ்லையோ இல்லைன்னா ஆங்கிலத்துலேயோ பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு ஸ்கொரில் வந்து அந்த பழத்தை வந்து எடுத்துகிட்டு அங்கங்கே அந்த விதைகளை வந்து மறைச்சி வச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அந்த மாதிரியான ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு மரம் தான் இது. ஸோ நான் உங்களுக்கு கையில் பறித்து காட்டுறேன். இதை சாப்பிட முடியாது, ஆனால் இது ஒரு விதை. இந்த தெரு விளக்குகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் தான். ஸோ சன்லைட் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் இது சுவிட்ச் ஆன் ஆகிடும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிங் வராங்க. ஸோ அந்த எண்டுக்கு போனோம் அப்படின்னா அது வந்து சிக்னல் தான். அதனால் நம்ம டேர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ல இருக்கும். இதுவும் அதே இனம் தான். ஆனால் இது வந்து ரொம்பவும் பெருசு. நம்ம முன்னாடி காட்டினது வந்து ஒரு மீடியம் சைஸ், இது வந்து ரொம்பவும் பெருசு, கிட்டத்தட்ட உள்ளங்கை அளவுக்கு இருக்கும்.
இதோட பயன் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு சரியாக சொல்ல தெரில. பட் இதை சாப்பிட முடியாது, இதை வந்து வேறு எதுக்காகவும் பயன்படுத்த முடியாது. ஒரு அழகு செடிக்காக இதை வளர்க்குறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒரு சின்னதாக ஒரு குருவி கூடு இருக்குது, தெரியாதுன்னு நினைக்கிறேன். அழகான குருவி கூடு. இவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் அற்புதமாக இருக்கும், அழகாக இருக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ தெருவிளக்குகள் எல்லாமே ஒளிர ஆரம்பிச்சிடுச்சு. இவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம சைடில் பார்த்தது வந்து இந்த சாக்கடை நீர் வந்து இங்கேருந்து தேங்கி போகிறதுக்கான ஒரு ஜங்ஷன் தான் அது. சப்போஸ் ஏதாவது லீக் இருந்ததுன்னா இதில் இறங்கி பார்ப்பாங்க. இங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கம்யூனிட்டி அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் வந்து இந்த கம்யூனிட்டியோட ஆஃபீஸ்லேருந்து, லீசிங் ஆஃபீஸ்லேருந்து ஆட்கள்லாம் வச்சுருப்பாங்க, அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க மெயின்டைன் பண்ணி ரிப்போர்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு அவங்க சென்ட் பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சென்ட் பண்ணணும். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி கம்யூனிட்டிலையுமே வந்து இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து லிஸ்ட் எடுத்து செக் பண்ணுவாங்க. ஸோ இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். இது கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ சரௌண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கேட்டட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இதை தாண்டி அங்கே போக முடியாது. அது வந்து மேபி ஒரு ப்ரைவேட் பர்சனோட, ப்ரைவேட்டாக இருக்கலாம், இல்லைன்னா கவர்மெண்ட்டாக இருக்கலாம். பட் அங்கே நம்ம போகிறதுக்கான அலௌட்ஸ் கிடையாது. நல்லா கூலிங் ஆக்சுவலாக இன்னைக்கு. சரி நண்பர்களே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சவுந்தரராஜன். நன்றி, வணக்கம்.